Vidyasree Subramaniam, thought for the day. நம்ம ரத்தன் டாட்டா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருந்தாராம். அந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாகவே இருந்தாராம். அப்போ வந்து ரத்தன் டாட்டா அவர்கிட்ட கேட்டாராம், ஏன் இவ்வளோ கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க, என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாராம், எனக்கு வந்து இப்போ ரொம்ப மறதி ஆயிடுச்சு, எனக்கு எது வச்சாலுமே எதுவுமே ஞாபகமே இல்லை, எது வச்சாலும் நான் தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இதே தான் நடக்குது அப்படின்னோடனே இவர் வந்து கேட்டாராம், அப்படி என்ன நீங்கள் டெய்லி தேடிட்டே இருக்கீங்க, என்ன உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, நான் ஒரு பேனா வச்சா கூட என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே தா ரத்தன் டாட்டா சொன்னாராம்மா, ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு பேனா வச்சுட்டு தேடிட்டு இருக்கோம், ஒரு பேனாவை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் நீங்கள் உங்கள் பேனாவை சாதாரண பேனாவாக ஏன் வைக்கிறீங்க, அது வந்து ஒரு கோல்டு பேனாவாக மாற்றிருங்களேன், அப்போ வந்து நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிச்சுட்டு சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்கா, அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அந்த பேனா வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டாகவே ஒரு பேனாவை வச்சுருக்காரு. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து ரத்தன் டாட்டா இன்னொரு ஃபங்க்ஷனில் வந்து அவர் பார்க்கும்போது எப்படி இருக்கீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாராம். இவர் வந்து சொன்னாரா, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் கொடுத்த ஐடியா நல்லா எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு ரத்தன் அந்த ஃப்ரெண்டு சொன்னோன்னே ரத்தன் டாட்டாக்கு வந்து ஆக்சுவலி அவர் என்ன சொன்னான்னு மறந்துட்டேன். ஓ, நான் என்ன ஐடியா உங்களுக்கு சொன்னேன், என்ன உங்களுக்கு அப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னோடய பேனா வந்து வச்சுட்டு நான் தேடிட்டே இருக்கேன், மறதி ரொம்ப இருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். நீங்கள் வந்து என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் உங்கள் பேனா வந்து சாதாரண பேனாவாக வைக்கிறதுக்கு பதிலாக அது வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டாக மாற்றி வச்சு பாருன்னு கேட்டீங்க சொன்னீங்க. நான் அதே மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட்டாக கோல்டு கோல்டாக வந்து நான் வந்து அந்த பேனாவை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து அந்த பேனாவை தேடுற வேலையே இல்லை, ஏன்னா அது வந்து ரொம்ப ப்ரெஷஸ், ரொம்ப வேல்யூபிளாக இருக்கனால நான் அதை வந்து கரெக்டாக எடுத்துடுறேன். அதை அந்த அந்த ப்ராக்டிஸ் வரும்போது பல விஷயங்கள் வந்து நான் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இப்போ என்னோடய லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உன் இந்த கதை வந்து உண்மையாக என்னமோ தெரியல, ஆனால் இதுலேருந்து எடுத்துக்கூடிய பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்போ வந்து ஒரு பொருளுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லையோ அதை வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே தேடிக்கிட்டே தான் இருக்கோம். அதை எங்கே வச்சோம், ஏன்னா அதை வந்து கரெக்டான இடத்துல வைக்க மாட்டோம், எங்கேயாவது போட்டுட்டு ஒரு மறதியாகவே ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமே இருக்கும். எப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம மதிப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, எப்போ அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கோ, எப்போ அதை வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து தேட மாட்டோம். ஸோ இது வந்து பொருட்கள் மட்டும் இல்லாமல் ஈவன் உறவுகளும் அப்படிதான். எப்போ ஒரு உறவு வந்து நம்ம ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ, எப்போ வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறோமோ, எப்போ வந்து அது ரொம்ப பொக்கிஷம்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம சீக்கிரமாக இழக்க மாட்டோம். ஸோ நம்ம உறவுகளை ஏன் இழக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம மதிப்பு கொடுக்காம இருந்தால் தான் இழக்கிறோம். அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா எந்த உறவுகளும் இழக்க மாட்டோம், அதே மாதிரி எந்த பொருளுமே தொலைக்க மாட்டோம். ஓகேயா?